கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். கொஞ்சம் காலங்களுக்கு முன்னால வாழ்ந்த ஒருத்தர் குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹிமஹமுல்லா. அவங்க காக்கி என்றா உருதுல ரொட்டி என்று சொல்றது. அந்த ரொட்டியோட தொடர்புள்ள ஒரு சம்பவம் உண்டு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்துல உம்மா சாப்பாடு வைப்பா. ஒரு நாள் சாப்பாடு வைக்க மறந்துட்டா. அந்த நேரத்துல அல்லாஹ் ரொட்டியை கொடுப்பான்னு சாப்பிடுறது. அந்த இமாம் தான் இவங்க குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹிமஹமுல்லா. இவங்க யாருண்டா, இந்தியாவில நியூ டெல்லிக்கு போனவங்களுக்கு தெரியும், குதுப் மினார் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டிடம், தாஜ்மஹால போல ஆச்சரியமான ஒரு கட்டிடம், நிழல் இல்லாத கட்டிடம். இந்த குதுப் மினாரை கெட்டினவதான் இந்த குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மஹுல்லா. இவங்க அவங்களுடைய ஜனாத மௌத்தா போகக்கூடிய நேரத்துல அவங்களோட குடும்பத்து மக்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் சொல்றாங்க, நான் மௌத்தாகினத்துக்கு பின்னால ஏந்த ஜனாதாவை தொழுவிக்க கூடியவங்களுக்கு மூணு தகமைக்கான்னு பாருங்க. இந்த மூணு தகம குவாலிபிகேஷன் இல்லாம ஏன ஜனாதாவோடு தொழுவிக்க கூடாது. கேக்குறாங்க என்ன குவாலிபிகேஷன்? முதலாவது குவாலிபிகேஷன் சொன்னாங்க என்ன தெரியுமா? ஏன ஜனாதாவை தொழுவிக்கிறவரு பருவம் அடைஞ்ச நாள்ல இருந்து, பருவம் அடைஞ்ச நாள்ல இருந்து, தொழுக கடமையாவின நாள்ல இருந்து ஏந்த மவுத் இந்த நாள் வரைக்கும் தக்பீரத்துல் இஹ்ராம், தக்பீரத்துல் இஹ்ராம் ஆரம்ப தக்பீர், இமாம் சொல்ல நாங்க கேட்டு கெட்ட தக்பீர், இந்த தக்பீர் அவர் வாழ்க்கையில ஒட்டிக்க கூடாது. இது முதலாவது கண்டிஷன். எத்தனை வருஷ காலம். ரெண்டாவது சொல்றாங்க அசருடைய முன் சுன்னத். முன் சுன்னத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி துஆ இருக்குது. யார் அசருடைய முன் சுன்னத்தை தொழுது கொண்டு வாராங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சார். யா இவர் அசருடைய முன் சுன்னத்தை வாழ்க்கையில ஒட்டிக்க கூடாது. மூணாவது எழுதுறாங்க, அவங்க சொன்ன இது ரெண்டு சரி ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்ல. மூணாவது சொல்றாங்க, பருவம் அடைஞ்ச நாள்ல இருந்து இதுவரை காலமும் ஹராமான முறையில எந்த பார்வையும் பெண்களை இவர் பார்த்திக்க கூடாது. பக்குவம் ஆயிக்கும். ரெண்டாவது பார்வை, முதல் பார்வை பார்த்தேலுமே ரெண்டாவது பார்வை தலையை தூக்கி பார்த்தே இருக்க கூடாது. இந்த மூணு கண்டிஷன் எந்த மனுஷன் வாழ்க்கையில இருக்குதோ அவர் தான் இந்த ஜனாதாவை தொழுவிக்கணும்னு வஃபாத் ஆகிட்டார். இப்ப இந்த ஜனாதா அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு, இந்த கண்டிஷனோட தான் யாராவது வாங்க, ஒரு மனுத்தியாலம், ரெண்டு மனுத்தியாலம், மூணு மனுத்தியாலம், யாரும் வரல தொழுவிக்கு. யார் வாரு? இந்த காலத்துல இப்படி மூணு நிபந்தனையோட ஒரு ஜனாதா கொண்டு வந்து வைக்கப்பட்டா யாரு தொழுவிக்கிற ஜனாதாவை? ஆனா இவர் விளங்கியிருந்தார், இப்படி சில ரகசிய அமல்களோட தொடர்புள்ள ஒரு மனுஷன் இருக்கிறார், அவர் தான் என்ன ஜனாதா தொழுவிக்கணும். நேரடியா செல்லல, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான். இந்த நேரம் மூணு நாலு மணித்தியாலங்கள் போகுது. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் ஒரு வயசாளி வாரார்.
பெரிய பெரிய நல்ல வயசா அப்படியே கூட்டத்தை பொழந்து கொண்டு வாராரு. தலையை தூக்கி யாரையும் பார்க்கல, அவரை அவரை விளங்கி கொள்றது அவரை விரும்பல, கீழே பார்த்து கொண்டே தான் வந்தார். வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்ல, சாதாரண மனுஷர் வந்தார். நேரா போனார் அவருடைய ஜனாதாக்கு. போயிட்டு சொன்னார், குதுபுத்தீன் குதுபுத்தீன், இத்தனை வருஷமா எனக்கும் இந்த ரப்புக்கும் மத்தியில இந்த ரகசியமான அமலை நீ காட்டி கொடுத்துட்டாய், நீ எப்படியோ தெரிஞ்சு கொண்டு காட்டி கொடுத்துட்டாய். நான் உன்னை ஜனாதாவை தொழுவிக்க மாட்டேன், ஆனா இந்த ஜனாதாவை தொழுவிக்க ஆள் இல்லாம வைத்திடும், ஒரு ஜனாதாவை தொழுவிக்கிற கடமை, அதனால தொழுவிக்கிறேன் என்பதாக அந்த ஜனாதாவை தொழுவிச்சாங்க. எடுத்து பாருங்க, தொழுவிச்சவங்க யாரு? முகலாய மன்னர்கள், இந்தியா வம்சாவளியில வந்தவங்க. அதுல ஷம்சுத்தீன் ரஹிமஹமுல்லா தான் இவங்களோட ஜனாதாவை தொழுவிச்ச இமாம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுருக்கம் என்ன தெரியுமா? என்ன செல்ல வாரோம் என்றா, எங்கட வாழ்க்கையில அல்லாஹோட இப்படி தொடர்புள்ள எத்தனை அமல்கள் இருக்குது. இந்த இந்த புது வருடத்துல, இந்த முஹர்ரமுடைய மாதத்துல உலக ரீதியா எவ்வளவோ நியத்து வச்சுக்கிற நாங்க முதலாவது நியத்து வைங்க, என் ரப்போட தொடர்பை நான் சீராக்கும், ஈமான நான் சீராக்கும். இந்த நீயத்தை முதலாவது வைங்க. நிச்சயமாக சத்தியமாக இந்த வருடத்திலே அல்லாஹு தாலா எப்ப அல்லாஹ்வோட தொடர்பை சீராக்குறோமோ வருடம் ஃபுல்லா அல்லாஹு தாலா சோதனைகள் இருந்து, பிரச்சனைகள் இருந்து, கஷ்டங்கள் இருந்து, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற ஒரு தைரியத்தை அல்லாஹ் தருவான். எவ்வளவு சோதனை வந்தாலும் தாங்குற ஒரு தைரியம் வரும். அல்லாஹ்வோட உதவி நிச்சயமாக கிடைக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே எந்தெந்த விஷயங்களை பேசணுமோ கேட்டோமோ இஹ்லாஸோட இஸ்திஹ்லாஸோட மௌத்து வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி எங்களுடைய அன்பு தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி வச்சிடுவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு எங்களுடைய ரூஹ்களை கைப்பற்றிடுவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.